எல்லோருக்கும் வணக்கம் தயவு செஞ்சு நிற்கிறவங்க எல்லாரும் உட்காந்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ரொம்ப நெரிசல் இருக்கு இன்ட்ரோல் முடிஞ்சது இந்த கதவு திறக்கம் அப்படின்றது நானும் சொன்ன சார் வந்து பன்னெண்டு வருஷமாக வந்து காத்திருந்தோம் இந்த கதவு ததவட்டம் மதகஜா மதகஜராஜா ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு இப்போ என்னென்னா நான் ஏன் இந்த மைக்கு எடுக்கிறேன்னா இந்த நடக்கும் அப்படின்னு நடக்கும்போது ஊரில் தான் பரபரப்பு நடக்கும் ஆனால் விஷால் கொஞ்சம் ப நடக்கும் சரியில்லை ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் எத்தனை பேர் வந்து என்னை நேசிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து என்னை ஆதரிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து மனசார என்னை வாழ்த்துகிறாங்க எத்தனை பேர் என்னை என்னை லவ் பண்ணுறாங்க இன்னும் நானூற்றி அந் இருபத்தஞ்சி மெசேஜுக்கு நான் வந்து நான் ரிப்ளை கொடுக்கணும் அத்தனை பேர் வந்து சீக்கிரம் குணமாயி வாங்க அப்படின்னு சொன்னாங்க இது சாதாரண வைரல் ஃபீவர் எல்லாம் ஊரில் எல்லாருக்கும் வர ஒரு விஷயம் ஆனால் அன்றைக்கி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது அந்த ப்ரோக்ராம் வந்து போவேணா அப்படின்னு அம்மா அப்பா சொன்னாங்க ஏன்னால் முடியல என்னால் சரியாமல் இருந்தது ஆனால் வந்து எனக்கு சார் முகத்தில் கண்ணாடியில் பார்க்கும்போது போது அவரு முகம்தான் தெரிஞ்சது ராஜாவோட லோகோ தெரிஞ்சது இது நான் மிஸ் பண்ணக்கூடாது இத்தனை நான் வருஷம் நான் காத்துட்டு இருந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்து நான் மிஸ் லைஃப்பில் வந்து ஒரு மூமெண்ட்டை மிஸ் பண்ணுற மாதிரி அதுவும் தாண்டி நான் வந்தேன் பட் இந்த நண்டு சின்னகளில் தான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் இதுதான் மீடியா இதுதான் உண்மையான மீடியா நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன செய்திகள் எழுதுறதுனால வந்து நீங்கள் மீடியா ஐட முடியாது இவங்க தான் உண்மையா உண்மையிலே உண்மை உண்மையிலே உண்மையிலே இவங்க தான் மீடியா ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் உங்களோட அன்புக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அடிமையாக இருக்கேன் இந்த மாதிரி ஒரு அன்பு வந்து நான் எதிர்பார்க்கல ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போனதுக்கப்புறம் வந்து இத்தனை பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் போட்டு தொலைபேசி மூலிமா எனக்கு பே பேச பேசி விசாரித்து எப்படி இருக்காரு குணமாயிட்டாரா அப்படின்ட்டு நிறைய பேர் கே நிறைய பேர் இல்லை மொத்த பேரும் மீடியாவில் வந்து கேட்டாங்க அதுதான் இருபது வருஷம் என்னை வந்து உங்களோட அன்பு நாள் தான் வந்து நான் நீடிக்கிறேன் ஒரு நடிகைனா நான் ட டைம் வேஸ்ட் பண்ணவங்களுக்கு விருப்பப்படல மதகர் மதகர் மதகஜராஜா ரெண்டாவது பகுதி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நிறைய இருக்கு சுவாரஸ்யங்கள் பகுதியில் காவேரி ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட்டு ஆன கூட நினச்சிக்காதீங்க எந்த ஹாஸ்பிட்டலும் நான் அட்மிட் ஆகல சரியாயிட்டேன் ப்ராப்பராக பேக் ஒன் ட்ராக் நான் விடுவேன்னு பார்த்தேன் விளவ மாட்டேன் அந்த அந்த வசனம் தான் நான் வந்து சொல்ல விருப்பப்படுறேன் இந்த விஷாவை பொறுத்த வரைக்கும் என்னோட தன்னம்பிக்கை தான் என்னோட பலம் என்னோட அப்பாவோட தான் என்னோட பலம் இந்த ரெண்டு பலம் சேர்ந்து எந்த ஒரு தடை வந்தாலும் எந்த ஒரு சர்ச்சையை வந்தாலும் நான் வந்து தாண்டி போறேன் இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு ஏன் நான் சொல்ல வரேன்னா நிறைய பேர் வந்து இவர் மூணு மாசம் வந்து ஷூட்டிங் மாட்டார் ஆறு மாதம் ஷூட்டிங் மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க ಇದನ್ನು ಇದು ಇದು ಮಾದರಿಲ್ಲ ಎದು ನಾ ನಡುತ್ತೆ ಎದು ಇಲ್ಲ ಕರೆಕ್ಟಾ ದಾ ಇದು ಮೇ ಕೇಬ್ಬ ಎವ್ರಿ ತಿಂಗ್ ಫೈನ್ ಐ ಹೋಪ್ ಯು ಆಲ್ ಎನ್ಜಾಯ್ ದ ಫುಲ್ ಇನ್ನೂ ನರೆಯ ವಿಷಯಗಳು ಇದೆ ಸೆಕಂಡ್ ಆಫ್ ತ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ಐ ಲವ್ ಯು ಐ ಲವ್ ಯು ಐ ಲವ್ ಯು ರೊಂಬ ನನ್ ಉನ್ ಸತ್ಯ சாகிற வரைக்கும் நான் வந்து மறக்கவே மாட்டேன் உங்களோட அன்பர் நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒற்றன் ஒற்றன் வந்து ஒரு மெசேஜ் அனு அனுப்புனாரு அது வந்து ஹார்ட் ஹார்ட் டச்சிங் மெசேஜ் ஒரு ப்ரெஸ் வந்து ஒரு நடிகைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பணுன்னு அவசியமே கிடையாது அதே மாதிரி எத்தனையோ பேர் வந்து மெசேஜ் அனுப்புனாங்க இது உண்மையிலே ஆத்மா நீங்கள் வந்து என்னை நேசிக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன் ஆத்மா நான் வந்து இந்த செல்வஸ் கேட் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து நல்ல படங்கள் கொடுக்குறேன்னு நான் நான் உங்களுக்கு உறுதியை கொடுக்குறேன் நன்றி

అది కేసు ఆనంద కన్నీన సెకండ్ ఆఫ్ ఒక పిరికే పడం పిట్టు నమ్మం ఉండి అనుభుకం ఆదరవు నండి